ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா, ஐம்பொன் Earrings தாங்க பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இயரிங்கில் பியூர் ஐம்பொனில் தான் வரும். இந்த இயரிங் பாருங்கள், உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த இயரிங்லாம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொனில் தாங்க வரும்.
இப்போ ஃபோன் பண்ணேன் நான், ஜுவல்ஸ் பார்க்குறதுக்காக வரேன்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 325 தான்,
நீங்களாம்மா வளர்மதி?
325 ரூபா மட்டும்தாங்க.
அவங்களாம் வீட்டில் இருக்கிறவங்க.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்,
இது ஸ்ரீ ஜுவல்ஸா நியூ ட்ரெண்ட்ஸா?
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 325 மட்டும்தாங்க, 325 ரூபா மட்டும்தான் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா.
இப்போ அவங்க அட்ரஸ் கொடுத்து தான் வந்தேன் நான்.
இதெல்லாம் பார்த்தீங்கனாலுமே நம்மக்கிட்ட பியூர் ஐம்பொனில் தாங்க வரும்.
அதுதான் இப்போ அனுப்புனாங்க.
இந்த இயரிங் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க.
இந்த பேங்கிள் கேட்டேன்.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் டிசைனில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட் அண்ட் ஒயிட் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதெல்லாம் எவ்வளோ ஆகுதும்மா? இல்லை, நான் கடைக்கு ஷாப்புக்கு தான் வாங்கணும்.
இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 மட்டும்தான்.
375.
265 ரூபா மட்டும்தாங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 மட்டும்தான்.
இப்போ வந்து ஒன்று இருக்கிற கேட்டேன், கடைக்கு என்ன
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
அதான் அவங்களும் அப்போ தான் சொன்னாங்க.
நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா thank you ma'am.
எங்கே இருக்காங்க?
நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம்.
இந்த பேங்கிள்ஸ்
அக்கா, பேங்கிள்ஸ் எல்லாமே ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு அமௌண்ட்
ஓ, அந்த மாதிரி பேங்கிள்ஸ் பார்க்கணும்.
நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள், ஒரு பீகாக் டிசைனில் வரும்.
இருக்கா இப்போ?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு light dark green and white கலரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
வர வச்சு தான் கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு கால்
இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
எங்கே?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 285 மட்டும்தாங்க. 285 ரூபா மட்டும்தான்.
அது திருவள்ளூர் சிலை
யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம்.
அப்படியா? சரி, அவங்ககிட்ட பேசி நீங்கள் சொல்கிறேன்னு.
நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world.
நான் கடைக்கு வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் இல்லையே.
நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ஷாப் எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குங்க. இந்த இயரிங்லாம் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே க்ரீன் அண்ட் பிங்க்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 295 மட்டும்தான்.
தெரியுதாம்மா? இந்த கடை தானே?
இந்த கடை தான். நீங்கள் பேசுங்க.
295 ரூபா மட்டும்தாங்க.
ஹலோ.
இப்படி வாங்க.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள்.
ஆ ஆ
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் பிங்க்கில் தான் வரும்.
மகா,
சரிங்க,
தாலி சரடு ஷோ பண்ணுறோம் மேம்.
அதை எடுங்க.
இது பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் பிங்க் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த செட்டு எவ்வளோ ஆகுது?
ஸ்லோவாக பேச.
இந்த கம்மலோடவா?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதில் எல்லா கலெக்ஷனுமே Earrings அவைலபிள் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தாங்க வரும். இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
அந்த கடைக்கு போகிறீங்களாக்கா?
ஆ, எங்கே இருக்குதும்மா அது?
அந்த கடைக்கு போய் பார்க்குறீங்களா?
ரொம்ப தூரம் போகணுமா?
அங்கே குமரன்ஸ் மொபைல்ஸ் கடை தெரியுமா?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
தெரியாது எனக்கு.
ஜஸ்ட் 295 மட்டும்தாங்க.
265 ரூபா.
இதை விட சின்னது வேணும்.
295 ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணும்னாலுமே வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பை.
இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்ட்.
எவ்வளோ தூரம்மா இருக்குது அந்த கடை?
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சங்கு டிசைன் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க.
எங்கேருந்து வர
இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் க்ரீன் கலரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
மெட்டீரியல்லாம் ஈரோட்லேருந்து வர.
இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 265 மட்டும்தாங்க.
இங்கே ஹோல்சேல் ரேட்.
265 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சென்னையிலேருந்து வரேன் நான்.
இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம்.
திருநெல்வேலிக்கு போனதுனால பார்த்துட்டு போகலான்னு.
ஆ ஓகே.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் தான் வரும். இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு 3 கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Pink and green white. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 225 மட்டும்தாங்க. 225 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஸ்டார் டிசைன் ஸ்டார்
இது எப்போ?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் டிசைனில் கொடுத்துருப்பாங்க.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே ஜஸ்ட் 285 மட்டும்தாங்க. யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. Show பண்ணுறேன் மேம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள், தாலி ஷோ பண்ணுறோம் மேம். மேம் உங்களுக்கு என்ன தாலி வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இல்லை இப்போ லைவ்லேயும் ஷோ பண்ணுறோம் மேம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொனில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைனில் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 265 மட்டும்தாங்க. 265 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
செல்லக்குட்டி.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு அப்படியே க்ரீன் கலரில் தான் வரும். ஒரு மாதிரி இலை மாடலில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இயரிங் பார்த்தீங்கனாலுமே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 365 மட்டும்தான்.
ஐயோ, இடம்
360 மட்டும்தாங்க. 350 மட்டும்தான். யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வேணாமா? போடு உலகத்துக்கு போட்டு
ஷோ பண்ணுறோம் மேம்.
இன்னொருத்தர் தான் ஷோ பண்ணுறேன்.
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இதில் பார்த்தீங்கனாலுமே பிங்க், ஒயிட், க்ரீன் கலர் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 மட்டும்தான்.
ஆன்லைன்ல ஆர்டர்
265 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். இந்த இயரிங் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் ஐம்பொன்னு தான் கொடுத்துருப்பாங்க.
டாலர் சேஞ்ச்
நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள் உங்களுக்கு.
பேசாம இதே ஷோ பண்ணிருக்காங்க. இதனால வந்து பிரிச்சாலே வேலை முடிஞ்சுது. இது இத்தனை பிரிக்க தேவை.
நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்கள், உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 265 மட்டும்தாங்க. 265 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வேற மில்லியன் தானே?
இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம்.
உண்மை வேற.
நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட்டில் தான் வரும்.
நல்லா தான் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 145 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 145 மட்டும்தான். 145 ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணும்னாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அவங்க சொன்னது வேற
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள், ஒயிட் அண்ட் பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஐம்பொன்னில் தாங்க வரும். 145 மட்டும்தான், 145 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இன்னும் லைக்கே காணோம். அது
நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை டிசைன் மாதிரி வந்து, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 185 தான், 185 ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுனாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாங்காய் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க, மேங்கோ டிசைன். இதுவும் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185 தான், 185 ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்லேயே பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலுமே 185 தான். இதே இயரிங்கில் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதுவும் 185. Okay ma'am.
Next collection பார்த்தீங்கன்னா தாலி கலெக்ஷன் கேட்டீங்கன்னா ஷோ பண்ணுறோம் மேம். இந்த தாலி கலெக்ஷனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1480 ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேர் குண்டு வந்துடும். வாழைச்சிப்பு, மேங்கோ டிசைன், லக்ஷ்மி காயின்னு ஒரு தாலி உங்களுக்கு வந்துடும். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தாலி வேணாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை தாலி. இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நாமந்தாலி, தென்னை மரம் தாலி, இந்த மாதிரி கிறிஸ்டின் தாலி, இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய தாலியுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தாலி வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போட்டால் போதும், நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி உங்களுக்கு முறுக்கு செயின்லேயுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பாக்ஸ் கட்டிங் செயின், இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்மிங் செயினில் கூட நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிசைன் பாருங்கள். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இப்போ ஷோ பண்ணுற பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த செயினில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த செயினில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை பூ டிசைனில் கொடுத்துருப்பாங்க டாலர். இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் டாலர் தான். இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் நல்லாவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரும் ஒயிட் கலரும் ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதனோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 24 இன்ச்சஸ் தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி டாலர் செயின் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருக்கவே கருக்காது. இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் டாலர் தான். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா மட்டும்தான். 1050 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நெக்ஸ்ட்டு டாலர் செயின் பாருங்கள். இந்த டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டிங் டிசைனில் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் பாலிஷில் கொடுத்துருப்பாங்க. ஐம்பொன் செயின் 7 டேஸ் பாலிஷில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி செயின் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த செயின் வேணால் வேறு செயின் வேணாலும் உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம் இந்த டாலர்லேயே. இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. பீகாக் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை டிசைன் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் பிங்க் கலர் ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக பால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க.
இதனோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னாலும் 24 இன்ச்சஸ் தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நியூ ட்ரெண்ட்ஸ் பெண்களின் உலகம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 ரூபா மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும்.
அது மாதிரி நம்ம ஒரு பாயிண்ட் மாதிரி அதை எடுத்து மாட்டின்னு அப்படின்னு பண்ண முடியல, தப்பாக என்ன பண்ண முடியும்?
நெக்ஸ்ட்டு டாலர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓம் டாலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டாலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தான் கொடுத்துருப்பாங்க. புடவைக்கு எங்கள் கல்யாணம் தப்பு
என்ன ஒரே செட்டில் வாங்கிக்கிறேன்.
ரெட் கலர் வாங்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரும் பிங்க் கலர் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் டிசைனில் கொடுத்துருப்பாங்க, ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்லுமே அதே மாதிரி சேம் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இதனோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து
அதெல்லாம் பிடிக்கும் பெஸ்ட்டு.
எங்கே போகுது
அதெல்லாம் கூப்பிட கூட வர மாட்டேங்குது.
நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுவாங்க. நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாலர் செயின்லேயே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க.
நெக்ஸ்ட்டு டாலர் செயின் பாருங்கள். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பிளாக் கொடுத்துருப்பாங்க. இதனோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் தான். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் பிங்க் கலர் ஸ்டோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டாலர் பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 ரூபா மட்டும்தான். 1250 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போடுங்க. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாலர் செயின், முகப்பு செயின், காம்போ செட், Earrings, ஹாரம், நெக்லஸ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட தாலி கூட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு தாலி கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் நாங்கள் தருவோம். இல்லைன்னா நாங்கள் அப்படியே கூட தருவோம். நீங்கள் கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரைடல் செட்டும் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே thank you.